கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆதியாகமம் 39ஆம் அதிகாரம் 2, 3 வசனங்களை வாசிக்கிறோம். கர்த்தர் யோசேப்போடு இருந்தார், அவன் காரிய சித்தி உள்ளவனானான். அவன் எதை செய்தானோ அதை கர்த்தர் வாய்க்க பண்ணினார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீதிமொழி 16ஆம் அதிகாரம் 33ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். காரிய சித்தி கர்த்தரால் வரும். அந்த காரியம் வாய்க்க வேண்டும் என்றால் கர்த்தர் நம்ம கூட இருக்க வேண்டும். அந்த பரிசுத்தமான தேவன் நம்மோடு இருக்க வேண்டும் என்றால், அவர் பரிசுத்தமாய் உலகத்தில் வாழ்வதற்கு அந்த ஆண்டவரை நாம் தேடுவோம். நம்முடைய காரியங்களெல்லாம் வாய்க்க பண்ணுவார். யோசேப்பின் காரியத்தை வாய்க்க பண்ணினது போல உங்கள் காரியங்களை, உங்களுடைய எல்லா தேவைகளை சந்தித்து உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களை ஒரு நாளும் அவர் கைவிட மாட்டார். உங்களோடு கர்த்தர் இருக்க வேண்டும். ஒரு நாள் ஜெபம் பண்ணுவீர்களா? ஜெபம் பண்ணுவோம். என் அன்பின் ஆண்டவரே, காரிய சித்தி கர்த்தரால் வரும். யோசேப்போடு கூட நீர் இருந்தீர் ஆண்டவரே. அவர் காரிய சித்தி உள்ளவனானார் ஆண்டவரே. உங்களுடைய பிள்ளைகளோடு நீர் தங்கி இரும். இந்த பாவங்களெல்லாம் மன்னித்து பரிசுத்தமாக்கும். அவருடைய காரியங்களெல்லாம் கைகூடி வருவதற்கு ஆண்டவர் மனமிறங்கி உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தை கண்டு பிதாவே, ஆமென், ஆமென்.